இன்றைக்கு ஒரு இளைஞர்கிட்ட போய் தமிழ் பெருமை, தமிழுடைய கலாச்சாரம் அடையாளம்னு கேட்டு பாருங்க, யாராலையாவது பதில் சொல்ல முடியுமா? கலாச்சாரம் அப்படின்றது என்ன? நம்முடைய வாழ்வியல் முறை தான் கலாச்சாரம். நாம் தமிழருடைய உணவை சாப்பிட்றோமா? ஒரு ஆய்வு கூறுகிறது, இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோலெல்லாம் ஆர்டர் பண்ணுற உணவில் ஒரு உணவு கூட நம்ம உணவு கிடையாது. அதுதான் முக்கியமான விஷயம். அதிகமான உணவு என்ன தெரியுமா? பிரியாணி. அதுக்கடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்பிக்யூ சிக்கன், அடுத்து தந்தூரி சிக்கன். இதெல்லாம் தமிழர் உணவா? நம்ம வீட்டில் என்ன சாப்பிட்டுருந்தோம்? இட்லி, தோசை, பொங்கல். இப்போ பொங்கலை பொங்கல் தினத்தன்னைக்கு மட்டும்தான் பார்க்க முடியுது, மற்ற நாளில் சாப்பிட முடியல. அடுத்து பார்த்தீங்கன்னா மசால் வடை, மெது வடைன்னு சாப்பிட்டோம். இப்போ அந்த இடத்த பானிபூரி, பேல்பூரி, சமோசா வந்து பிடிச்சிருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலை உணவில் இருக்கும். அடுத்து உடை.
சிக்கன் டிக்கா, சிக்கன் டிக்கா.
அது பிஸ்ஸா, இன்னொரு சிக்கன் டிக்கா, பிஸ்ஸா. பிஸ்ஸால இன்னொரு பெரிய கொடுமை என்னென்னா, இவ்வளோ பெரிய மிளகா டப்பா கொண்டு வந்து மேலே கொட்டுவா. அதில் மொத்த உடம்புக்கும் கெடுதல். ஆனால் உற்சாகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்து உடை. என்றைக்கு ஜீன்ஸும் இந்த சுடிதாரும் வந்ததோ அன்றைக்கே நம்முடைய கலாச்சாரத்தை முழுவதுமாக இழந்து விட்டோம் என்பதுதான் முக்கியமான உண்மை. அதுலேயும் இந்த ஜீன்ஸ் இருக்கு பாருங்க.
அது இந்த ஜீன்ஸை எவன் தான் கண்டுபிடிச்சான்னு தெரில. ஜனவரியில் போட்டால் அக்டோபரில் தான் துவைக்கிறான் அதை. ஒருத்தன் ஜீன்ஸை 9 மாதம் துவைக்காமல் போட்டுட்டு வீட்டில் கலட்டி போட்டான். அவன் வளர்க்குற நாய் மோந்து பார்த்துட்டு அங்கனையே மயக்கம் போட்டு செத்துருச்சு. இப்போ புதுசாக இன்னொரு ஜீன்ஸ் கண்டுபிடிச்சிருக்கான், இடையில கிழிச்சு விட்டுருக்கான். நான் ஏன்டா இப்படி பைத்தியம் பிடிச்சவன் மாதிரி பேண்ட்டை கிழிச்சிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா, இது ஏர் கண்டிஷன் ஜீன்ஸு சார், எவ்வளவுடான்னு கேட்டால் 16,000 ரூபாயா அது.
சாதாரண ஜீன்ஸை விட நீங்கள் சொல்கிறீங்களே கிழிஞ்ச ஜீன்ஸு, அதனுடைய விலை பல மடங்கு அதிகம்.
3 ஜீன்ஸ் பேண்ட்டை வாஷிங் மிஷினில் போட்டிருக்க ஒரு அம்மா சுற்றிட்டு நின்றுச்சு வாஷிங் மிஷினு. இதுக்கு மேலே என்னையால் அழுக்கெடுக்க முடியாது, முதல்ல 2 பேண்ட்டை எடுத்துரு அப்படின்ட்டு சிக்னல் கொடுத்துருக்கேது வாஷிங் மிஷின். அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ட்ரெஸ்ஸு இதை இன்னைக்கு தமிழன் போட்டுக்கிட்டு சுற்றுறேன்.
இளைஞர்களுக்கு அழகென்ன? வேஷ்டியை அழகாக இழுத்து கட்டுறது. ஒரு காலகட்டத்தில் என்னாச்சு, இந்த வேட்டியை கட்டுறதுக்கு இவங்களுக்கு அதுக்கு ஒரு பெல்ட்டு தேவைப்பட்டுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பெல்ட்டும் போடுறதுக்கு முடியல. இப்போ இன்னும் புது கலாச்சாரம் வெல்க்ரோ வந்துடுச்சு. கட்டிக்கோ ஒட்டிக்கோ முடிஞ்சிச்சு.
ஒரு வேட்டியை கட்டுறதுக்கே கட்டிக்கோ ஒட்டிக்கோ அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டோம். நம்முடைய அன்பிற்குரிய மருத்துவர் ஜெயராஜமூர்த்தி பேசும்போது சொன்னார், இந்த பக்கம் பாருங்கள், அழகழகாக வேஷ்டி பிரமாதமாக புடவை கட்டி உட்காந்துருக்காங்கன்னு. தமிழருடைய பண்பாடு கலாச்சாரம் பழைய கலாச்சாரத்தெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம கண்காட்சி நடத்தி இதெல்லாம் பாருங்கன்றோம். ஏன்னா இதெல்லாம் மறந்துட்டீங்களே, அது மாதிரி தான் இவங்க மறந்துடக்கூடாதேன்றதுக்காக நாங்கள் இது மாதிரி உடை அணிந்து வந்திருக்கோம் தவிர வேற ஒன்றும் இல்லை. இதெல்லாம் காட்டினா தானே தெரியும் எதை நாம் இழந்திருக்கோம் அப்படின்னு தெரிய வேணாமா. ஒரு பொங்கல் திருநாள்னா புடவை கட்டிக்கிட்டு இல்லை பாவாடை தாவணி கட்டிக்கிட்டு பொட்டு வச்சு அழகாக பெண்கள் கோலம் போடுவாங்க. கவிஞர் கண்ணதாசன் பாடினார், பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா அப்படின்னு ஒரு அற்புதமான பாட்டு. இன்னைக்கு கவிஞர் கண்ணதாசன் இருந்தால் என்ன பாடியிருப்பார்? பாவாடை தாவணியில் பார்க்க முடியுமா அப்படின்னு பாடியிருப்பார். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்குது. முக்கியமாக மொழி வீட்லேயும் இல்லை, அலுவலகத்துலையும் இல்லை, நாட்டிலையும் இல்லை அப்படின்ற நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. நம்முடைய தந்தையினுடைய தம்பியை சித்தப்பா அப்படின்னு கூப்பிடுவாங்க பசங்க, அம்மாவுடைய தம்பியை மாமான்னுவாங்க, அப்பாவுடைய தங்கையை அத்தைன்னுவாங்க, அம்மாவுடைய தங்கையை சித்தின்னுவாங்க. இப்போ எல்லாத்துக்கும் காமன் நேம் வச்சாச்சு, அங்கிள், இந்த பக்கம் ஆண்டி. அம்மா அங்கிள் வந்திருக்காருன்னா யாருன்னு நமக்கு தெரியாது, சித்தப்பாவான்னு தெரியாது, மாமாவான்னு தெரியாது. ஆண்டி வந்திருக்காங்கன்னா யார் வந்திருக்காங்கன்னு தெரியாது, சித்தி வந்திருக்காங்களான்னு தெரியாது, அத்தை வந்திருக்காங்கன்னு. இப்படி மொத்தமாக அதிலேயே மொழி இழந்துட்டோம். இந்த அளவுக்கு மொழியை இழந்துட்டோம். இப்படி உணவு, உடை, மொழி எல்லாத்துலேயும் நம்முடைய கலாச்சாரத்தை இழந்து கொண்டிருக்கோம் என்று சொல்லி இதற்கு நீங்கள் முழுமையாக ஆதரவு தெரிவிக்கணும். முக்கியமாக நடுவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கருத்தை விட கைத்தட்டலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கருத்துக்கு ஒரு 40%னா கைத்தட்டலுக்கு ஒரு 60% முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால் இந்த அணி போன நாங்கள் பேசிய கருத்து சரியான கருத்து என்பதை நீங்கள் உங்கள் கைத்தட்டல் மூலமாக அவருக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.